ஓசூர் அருகே அஞ்செட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேரம் தவறும் அதிகாரிகள் அவதிப்படும் மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த அஞ்செட்டியில் வட்டாட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அஞ்செட்டி சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அரசு சம்பந்தமான அனைத்து பணிகளுக்கும் இதை நம்பி உள்ளனர். அவர்கள் பெரும்பாலான மக்கள் மலைவாழ் பகுதியில் வசிக்கும் மலைவாழ் மக்கள். இவர்களுக்கு சரியான பேருந்து வசதியும் இல்லை. அப்படி வந்தாலும் ஒரு நாள் ஆகிவிடுகிறது. இதனால் அன்றாட வேலை பாதிக்கின்றது. இருப்பினும் சிரமப்பட்டு வந்தாலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலர்கள் சரியான நேரத்திற்கு வேலைக்கு வருவதில்லை. இதனால் மக்கள் காத்திருக்கக்கூடிய ஆவநிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல மாதங்களாக இதே போன்று தான் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர்கள் போன்றவர்கள் அவர்களது அலுவலகத்திற்கு போகாமல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்தே வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டு வருகிறது. அதுவும் சரியான நேரத்திற்கு வருவதில்லை. மக்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு காத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார்களா என்று மக்கள் எதிர்பார்ப்பு. ஆகவே எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்து வருகின்றார்கள். அஞ்செட்டியில் இருந்து செய்தியாளர் வீரசாமி.